கவனிங்க, சில காரியங்கள் கர்த்தர் என்ன செய்யலை, நமக்கு அனுமதி கொடுக்கலை. ஆனால் அனுமதிக்க முடியுமா? அதை அதை நான் போட்டுக்கொள்ள முடியுமா? அதுபடி நான் நடக்க முடியுமானா முடியும். எல்லாம் எனக்கு தகுதியாக இருக்காதுல்ல. எனக்கு தகுதி எது என்பதை நான் அறிந்து என்ன செய்யணும்? செயல்படணும். கர்த்தரை நம்பி இருப்பதே என்னுடைய தகுதி. ஆமென். பிரசங்கி பத்து பத்து இப்படியாய் சொல்லுகிறது, செத்த ஈ தைலக்காரனுடைய குப்பியை முழுவதும் கெட்டு நாறி போக பண்ணும், சொற்ப மதியினம் கனத்திலும் ஞானத்திலும் பேர் பெற்றவனை அப்படியே செய்யும். அல்லேலூயா. எப்படி செய்யும்? கெட்டு நாறி போக பண்ணும். யார? கனவான். யாரு? ஞானி. ஆனா என்ன செய்யும்? சொற்ப மதியினம். எல்லாவற்றிலும் தேர்ந்தவனா இருப்பான். ஆனா அவனுடைய ஆட்டிடியூட் என்ன செய்யாது? பார்க்குற மாதிரி பிடிக்கிற மாதிரி என்ன செய்யாது, இருக்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய சின்ன சொற்ப மதியினம் தான், ஆனால் எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருது? இறக்கி கீழே கொண்டு வந்து விட்டுருது. ஆமென்.